Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் மன வேதனை நீங்கி மகிழ்ச்சி தருவார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனவேதனை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பாரம் உங்களை மனசை வேதனைப்படுத்திட்டே இருக்கா? இப்படிப்பட்ட மன வேதனைகளை நீக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் உங்களுக்கு ஆறுதல் தந்து மகிழ்ச்சியை தரப்போறாரு. ஆமீன். ஹல்லேலூயா. இப்போ நம்ம பைபிளில்
ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பாருங்க, பயந்து போய் இருக்கிற, வேதனையின் மத்தியில் இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, மகளே மகனே பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
வேதனையில் மன கலக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆறுதல் படுத்தக்கூட தேவனா இருக்கிறாரு. பாருங்க, இன்றைய வாழ்க்கை சூழலை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைய நினைச்சி மனசுல ஒரு பாரம், ஒரு வேதனை. ஏன்னா குழந்தைகள் சரியான முறையில் வளர்க்கப்படவில்லை. ஆமீன். ஹல்லேலூயா. சின்ன வயசுல இருந்தே இப்போ 2K கிட்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்தே பிள்ளைங்க அழுத உடனே கையில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா மொபைல். அந்த மொபைலை பிள்ளைங்க கையில் கொடுக்குறாங்க பேரண்ட்ஸ். அந்த சின்னதுல இருந்து அந்த பிள்ளை என்னதாகுது, மொபைலுக்கு அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆகி நாளடைவில் எனி டைம் பாருங்க ஃபோனில் தான் இருக்குது. இந்த ஃபோனில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. இப்போ அதே குழந்தை வளர்ந்த பிறகு பலவிதமான போதைகளுக்கு அடிக்ட் ஆகி வீட்டில் பேரண்ட்ஸை மதிக்காத ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த பேரண்ட்ஸு பிள்ளைங்களை நினச்சி நினச்சி கண்ணீர் வடிக்கிறாங்க.
அவங்க தன்னுடைய பிள்ளைங்க வருங்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல முறையில் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகளுடைய கவனமோ படிப்பில் செல்வதில்லை. எனி டைம் மொபைல் ஃபோன், அந்த ஃபோனுக்கு அடிக்ட் ஆகி தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை கெடுத்துட்டு, இன்னொன்று மதுபானத்துக்கு அடிக்ட் ஆகி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் பெற்றோர்கள் அதை நினச்சி சமாதானத்தை இழந்து வேதனையில் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கு இந்த சமுதாயம். அப்போ ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதுக்கு விவரம் தெரிஞ்ச பிறகு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிவிக்கணும். அந்த பைபிள் உள்ள வசனங்கள் படி அந்த வசனத்தை நம்ம சொல்லி கொடுத்து அதன்படி நம்ம வாழறதுக்கு பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு இடத்த ஒதுக்கி அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் பேசி அந்த பைபிள் உள்ள வசனங்களை படித்து சர்ச்சுக்கு கரெக்டாக கூட்டிகிட்டு போய் வளர்க்கும் போது, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் சர்ச்சுக்கு எல்லாரும் போகிறாங்க கிறிஸ்தவர்கள். ஆனால் ஏதோ சர்ச்சுக்கு போகிறோம் போகணும் அப்படிங்கிற ஒரு கடமைக்காக செல்லுகிற கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. அப்போ மனிதனுடைய அன்பு எப்படிப்பட்டது, ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது, இதை ரெண்டையும் புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு பிள்ளைகளுக்கு அதை ஆண்டவரை பற்றி தெரியப்படுத்தி அதன்படி நம்ம வளர்க்கும் போது பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாகவே இருக்கும். ஏன்னா நன்மை தீமை பிள்ளைகளுக்கு இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டாங்க. ஒரு கஷ்டம், பேரண்ட்ஸ் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகள் வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் கேட்டுட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லாமல் உடனே வாங்கி கொடுக்கறது. இப்படி வாங்கி கொடுக்கும்போது பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டம் தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. வீட்டு கஷ்டம் நிறைய பிள்ளைங்களுக்கு தெரியறதில்ல. நம்ம கேட்டோம்னா பேரண்ட்ஸ் சொல்கிறது என்னன்னா, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு காசு கொஞ்சம் கிடைக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டா கிடைக்குது அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் அவங்க அதனுடைய அந்த மதிப்பு என்ன அப்படிங்கிறது தெரியும். நிறைய பிள்ளைங்க பாருங்க, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதல் கிடையாது. அம்மா ரெண்டு வார்த்தை சொல்லணும், அப்பா ரெண்டு வார்த்தை சொல்லணும், அவங்க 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 என்ன யோசிக்கிறாங்களோ அதை தான் செய்கிறாங்க. அப்போ இன்றைய சூழ்நிலையில எப்படின்னா, பிள்ளைங்களை குறித்து கண்ணீர் வடிக்காத பெற்றோர் இல்லவே இல்லைங்க.
எல்லா பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அழுகிறதா செய்கிறாங்க ஆண்டவர் சமூகத்தில். நீங்கள் அழுதா மட்டும் போவாதாதுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லி புரிய வைங்க. அப்படி நம்ம பிள்ளைகளுக்கு புரிய வைக்கும் போதே கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க வழி தவறி போகாது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க பிள்ளைகளை குறித்த கவலையோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த கவலை. ஏன்னா சொல் வார்த்தை கேட்காம பிள்ளைகள் வளரும் போது பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும், ஆட்டோமேட்டிக்காகவே பிள்ளைங்களை குறித்து ஒரு பயம் வரதான் செய்யுது. ஏதோ சின்ன வயசுல அம்மா முக்கியம் அப்பா முக்கியம்னு சொன்ன பிள்ளைங்க வளர்ந்து வளர்ந்து பெரியவங்க ஆகும்போது அந்த ஹார்மோன் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்தெறிஞ்சு பேசும்போது பேரண்ட்ஸால் தாங்க முடியறதில்லை. அப்போ சின்ன வயசுலேயே ஆண்டவருடைய அன்பை தெரியப்படுத்தி ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வளர்க்கும் போது கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க கெட்டு போக சான்ஸ் இல்லை. அதே போல் ஆண்டவரை தேடுகிற குடும்பத்தில் பாருங்க, கணவன் மனைவி உறவுல சமாதானம் இருக்கிறதில்லை. இன்னைக்கு நம்ம கணக்கை எடுத்து பார்க்கும்போது வரதட்சணை அப்படின்னு சொல்லி ஒரு கொடுமையை இந்த கிறிஸ்தவர்களும் செய்ய தான் செய்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, டைவர்ஸ் கேஸுன்னு பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் தான் அதிக அளவு டைவர்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்போ ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு ஆண்டவருக்கு ஒரு வாக்கு கொடுத்து தான் நம்ம என்ன செய்கிறோம், திருமண பந்தத்துக்குள்ளே வாரோம். ஆனால் அந்த ஆண்டவரை அறிஞ்ச அதே குடும்பத்தில் நிறைய பிரிவினைகள். இப்படி இந்த பிரிவினைகளை எல்லாம் கொண்டு வர்றது யாரு அப்படின்னா பிசாசு. இந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். கொஞ்சம் வாழ்க்கையில பொறுமைங்கிறது மனிதனுக்கு வேணும். நிறைய குடும்பத்துல பொறுமை இல்லாம எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து போகிற சூழ்நிலையில இருக்கு கிறிஸ்தவ குடும்பம், ஆண்டவரை அறிந்த குடும்பங்கள். அப்போ ஆண்டவருடைய அன்புக்குள்ள வந்து அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும் போது இப்படிப்பட்ட பிரிவினைகள் வர சான்ஸே இல்லை. பிள்ளைங்களும் ஆண்டவருடைய பாதையில வளரும் போது கெட்டு போகக்கூடிய சான்ஸே இல்லை. அப்போ நம்ம ஆண்டவருடைய அன்பை அனுதினமும் பிள்ளைகளுக்கிட்ட சொல்லி வளர்க்கும் போது அந்த பிள்ளைகளை குறித்த கவலைகள் மறந்து, அந்த கலக்கங்கள் வேதனைகள் மறந்து மகிழ்ச்சி உண்டாகும். ஆமென், ஹல்லேலூயா. திருமண தடைகளை குறித்த ஒரு வேதனை, மனபாரம். திருமணங்கிறது மனிதனால் நிச்சயிக்கப்படுவதில்லைங்க.
கர்த்தரால் உண்டானது. உங்க வாழ்க்கையில திருமணம் இன்னும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா? ஏற்ற காலத்துல ஏற்ற துணைய கர்த்தர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில தருவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வரும்போது இந்த திருமண தடையை குறித்த மனவேதனையிலேருந்து நீங்க வெளியே வரலாம். ஆனா கொஞ்சம் வயசான உடனே நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடுது. நம்ம வாழ்க்கையில இனி திருமண காரியங்கள் நமக்கு நடக்குமா, நம்ம வயசு கூடிக்கிட்டே போகுதே அப்படின்னு சொல்லி ஒரு பயம். கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்குள்ள ஏற்ற துணைய ஏற்ற நேரத்துல கண்டிப்பா ஆண்டவர் தருவாரு. கலங்காதீங்க. இப்போ அவங்க மன பாரத்தை எல்லாம் நீக்கி ஆண்டவர் ஒரு மகிழ்ச்சியை தந்து மனவேதனையில இருந்து இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை ஆண்டவர் கட்டளையிடுவாரு. இப்போ உங்க மனவேதனை எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல நீங்க தெரியப்படுத்தி அதுக்காக நீங்க ஜெபிக்கும்போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை காண்பீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த மன பாரங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிவீங்கப்பா. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த பயங்கள், கலக்கங்கள், வேதனைகள் அனைத்தையும் மாற்றி அப்பா மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி ராஜா. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த மன பாரங்கள் நீக்கி மகிழ்ச்சி பெருகும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.